السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்டு நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தல்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக குர்ஆன் மற்றும் சுன்னா தெளிவான செய்திகளை சொல்லும் அவர்களை நாம் எப்படி நம்ப வேண்டும் என்று. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வேறு பல மொழிகளிலே ஜீசஸ் என்றும் இயேசு என்றும் அழைக்கப்படுகிறார். ஏனைய மதங்களிலே, கிறிஸ்தவ மதத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பல்வேறு கொள்கைகள் உண்டு. ஆனால் அந்த கொள்கைகளில் குர்ஆன் பல இடங்களில் முற்றிலுமாக மாறுபடுகிறது. நம்முடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அது மதம் சார்ந்த பள்ளிக்கூடங்களாக இருப்பதால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றிய சரியான புரிதல்களை கொடுக்க வேண்டும்.
ஏனென்று சொன்னால் அங்கிருந்து படித்து வரக்கூடியவர்கள் அந்த கொள்கையை கொண்டவர்களாகவோ அல்லது அந்த கொள்கையின் மீது ஒரு கண்ணியமும் மரியாதையும் கொள்ளக்கூடிய மனோநிலையிலும் தான் வெளிவருகிறார்கள் என்பதை நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளைத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பல இடங்களில் நம்முடைய பிள்ளைகளைத்தான் நாடகத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக அவர்கள் அல்லாஹுடைய தூதர், அவர்கள் அல்லாஹுடைய அடியார். எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு வ ரசூலுஹு என்பதை போன்று ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹுடைய அடியாராகவும் இறை தூதராகவும் இருக்கிறார்கள். தகப்பன் இல்லாத நிலையில் ஒரு தாயின் மூலமாக மட்டுமே ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். எனவேதான் குர்ஆன் பல இடங்களிலே ஈசபுனு மரியம், ஈசபுனு மரியம், மரியமுடைய மகன், மரியமுடைய குமாரன் ஈசா என்று வலியுறுத்தும். தேவனுடைய குமாரன் அல்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசபுனு மரியம் என்று சொல்லும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய காலத்திலே, வாழும் காலத்திலே தன்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ளும்படியோ அல்லது தன்னை தேவனுடைய குமாரனாக அறிமுகப்படுத்தியோ அவர்கள் எந்த உபதேசத்தையும் கொடுக்கவில்லை என்பது ஆதாரபூர்வமான செய்திகள். இதுவெல்லாம் பின்னால் தோன்றிய கொள்கைகள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கியாமத்திலே ஒரு கேள்வியை முன்வைப்பான். வஇது கால அல்லாஹ் யா ஈஸா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா அவர்களே, அன்த குல்த லின்னாசி இத்தகிதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லாஹ், நீங்கள் மக்களிடத்திலே இப்படி சொன்னீர்களா? அன்த குல்த லின்னாஸ், நீங்கள் மக்களிடத்திலே இப்படி சொன்னீர்களா? என்னையும் என்னுடைய தாயாரையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம், மேரி என்று சொல்லப்படுகிறது அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இலாஹைனி, இரண்டு கடவுளாக எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லாவை விட்டு விடுங்கள் என்று நீங்கள் சொன்னீர்களா என்று அல்லாஹ் கியாமத்திலே கேட்பார். யாரிடத்திலே? ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நேரடியாக கேட்பான். ஏனென்று சொன்னால் உங்களுடைய பெயரை சொல்லிக் கொண்டுதான் இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் உலகத்திலே ஒரு சமுதாயம், அவர்களிடத்திலே கேட்பான். அப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை. மா குல்து லஹும் இல்லா மா அமர்த்தனி பிஹி, யா அல்லாஹ் நீ என்னை எதற்கு ஏவுனாயோ அதை தவிர வேறொன்றையும் சொல்லவே கிடையாது. மா குல்து லஹும் இல்லா மா அமர்த்தனி பிஹி அன் இஅ்புதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், அல்லாஹ்வை வணங்குங்கள், அவன்தான் என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரப்பும் என்று நான் சொன்னேன். நீங்கள் அல்லாஹ்வையே வணங்குங்கள் என்று சொன்னேன். வகுந்து அலைஹிம் ஷஹீதம் மா தும்து ஃபீஹிம், நான் ஹயாத்தாக இந்த பூமியிலே இருக்கும் காலமெல்லாம் நான் அவர்களுக்கு சாட்சியாளனாக இருந்தேன். நான் எப்பொழுது வானுலகத்திற்கு உயர்த்தப்பட்டு விட்டேனோ, குன்த அன்தர் ரகீப அலைஹிம், யா அல்லாஹ் நீதான் அவர்களை கண்காணிக்கக்கூடியவன், அவர்கள் நிலைமை பற்றி எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவார்கள்.
நான் இப்படித்தான் சொன்னேன், நான் எப்படி சொல்ல முடியும்? இன் குல்து குல்துஹு ஃபகத் அலிம்தா தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா அலம் மா ஃபீ நஃப்ஸி. யா அல்லாஹ், நான் ஒரு கால் அப்படி சொல்லி இருந்தால் ஃபகத் அலிம்தஹு, திட்டமாக நீ அறிந்திருப்பாய், அதை உனக்கு தெரியும் நான் சொன்னேனா இல்லையா என்று. அல்லாஹ் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்பது என்பது அல்லாஹ்வுக்கு தெரியாது என்பதற்காக அல்ல. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்திலே அத்துணை பேருக்கு முன்பாக அந்த பதிலை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் கேட்பான். ரப்பே இன் குல்து குல்துஹு ஃபகத் அலிம்தா தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா ஆலம் மா ஃபீ நஃப்ஸி. என்னுடைய மனதிலே உள்ளதை நீ அறிவாய், உன்னுடைய மனதில் உள்ளதை நான் அறிய மாட்டேன். உனக்கு தெரியும் என்னை பற்றி நான் என்ன சொன்னேன் என்று. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு சொன்னது அனே அபுதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், அல்லாஹ்வை வணங்குங்கள், அவன்தான் உங்களுடைய ரப்பு, அவன்தான் என்னுடைய ரப்பு என்றுதான் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொள்கை. அதே போன்று ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் அறையப்படவும் இல்லை. ஒமா கதலூஹு ஒமா ஸலபூஹு, அல்லாஹ் தெளிவாக சொல்லுவான், ஈசாவை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. ஒரு ஆள் அவருக்கு தோதுவாக ஒப்பாக்கப்பட்டார், யாரையோ ஒருவரை சிலுவையில் ஏற்றிவிட்டார்கள், ஈஸா அலைஹிஸ்ஸலாம் என்று நம்பிவிட்டார்கள். வர் ரஃபஅஹுல்லாஹு இலை, அல்லாஹ் தன்னளவிலே அவர்களை உயர்த்தி கொண்டான். கியாமத்தில் தான் அவர்கள் இறங்குவார்கள், கியாமத்திலே வருவார்கள் என்பதை கிறிஸ்தவர்களும் நம்புகிறார்கள், முஸ்லிம்களும் நம்புகிறார்கள். வர் ரஃபஅஹுல்லாஹு இலை, அல்லாஹ் உயிரோடு வானத்திற்கு உயர்த்தி விட்டான், அவர்கள் இன்னும் மரணிக்கவில்லை. கியாமத்தினுடைய அடையாளமாக அவர்கள் இந்த பூமிக்கு வருவார்கள். ஆனால் அவர்கள் பெயரால் அவர்கள் தேவனுடைய குமாரன் என்றும் அவரை கடவுள் என்றும், லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹு இப்னு மரியம், இப்படி சொன்னவர்களும் நிராகரித்து விட்டார்கள். அல்லாஹுதான் மஸீஹ் இப்னு மரியம் என்று சொன்னவர்கள், ஈசா மரியமுடைய மகன்தான் அல்லாஹ் என்றும் சொல்லிவிட்டார்கள். இது பற்றி நிறைய செய்திகளை அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவான், அது எவ்வளவு கொடூரமான கடுமையான ஒரு நம்பிக்கை என்பதை பற்றி. வகாலு இத்தகதர் ரஹ்மானு வலதா, மக்கள் சொல்லிவிட்டார்கள் அல்லாஹ்வுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது என்று. அல்லாஹ் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டதாக அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், லகத் ஜிஅ்தும் ஷைஅன் இத்தா, நீங்கள் படுமோசமான காரியத்திற்கு வந்து விட்டீர்கள். அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு என்னதான் மரியாதை கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கும் குழந்தை உண்டு, மனிதனுக்கும் குழந்தை உண்டு, மனிதனுக்கும் மனைவி உண்டு என்றால் அல்லாஹ்வுக்கும் மனைவி இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? அல்லாஹ்வை மனிதர்களோடு இணைத்து பார்ப்பது மனிதனுடைய சிற்றறிவு. லக்கத் ஜிஅ்தும் ஷைஅன் இத்தா தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்குல் அர்து வதகிர்ருல் ஜிபாலு ஹத்தா. இந்த கொள்கை எவ்வளவு அபாயகரமானது தெரியுமா? அதனுடைய தாக்கம் இந்த உலகத்தில் வெளிப்படுத்தப்படுமேயானால் இந்த பூமி பிளந்து போய்விடும். யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்குல் அர்து, பூமி பிளந்து போய்விடும், வானம் இடிந்து விழுந்து விடும்.
மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறந்து போய்விடும். அவ்வளவு அபாயகரமான கொள்கை என்று அல்லாஹ் குர்ஆனிலே வர்ணிப்பார். அப்படிப்பட்ட ஒரு தெளிவான கொள்கை குர்ஆனிலே உண்டு, இஸ்லாத்திலே உண்டு. எனவே மற்ற மதத்தினுடைய கொள்கை வேறாக இருக்கலாம், ஆனால் இஸ்லாத்திலே பிறந்தவர்கள், முஸ்லீமாக இருப்பவர்கள் ஒவ்வொரு நபியை பற்றியும் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சரியான செய்தியை குர்ஆன் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் நம்பினால்தான் நாம் முஸ்லீம். இல்லை என்று சொன்னால் ஈமான் ஆட்டம் கண்டுவிடும். நம்முடைய பிள்ளைகள் அங்கு படித்துவிட்டு வரும் பொழுது அங்கு செய்யப்படக்கூடிய அந்த காரியங்களில் அவர்கள் கலந்து கொள்ளும் பொழுது பல இடங்களிலிருந்து புகார் வருகிறது. மதுவை கொடுக்கிறார்கள், இயேசுவுக்கு முன்பாக மண்டியிட்டு நிற்க வைக்கிறார்கள், இப்படியெல்லாம் பல செய்திகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் அல்லாவின் மீது உள்ள மதிப்பு என்ன? ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி. அல்லாவை எப்படி மதிக்க வேண்டுமோ அவர்கள் அப்படி மதிக்கவில்லை. அல்லாவுடைய மரியாதையை குலைத்து விட்டார்கள். ஆனால் அதே சமயத்திலே நம்முடைய கொள்கை ஆதாரபூர்வமானவை, அதிலே தெல்ல தெளிவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களிடத்திலே நாம் கடுமையாக நடந்து கொள்ள மாட்டோம். கிறிஸ்தவர்களுடைய கொள்கை அப்படி இருக்கலாம், அவர்களுடைய கொள்கை அப்படி இருக்கிறது என்பதற்காக அவர்களை வெறுக்கவில்லை. அந்த கொள்கையைத்தான் நாம் கூடாது என்று சொல்கிறோம். இஸ்லாத்திற்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, குர்ஆனுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அதைத்தான் முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய விதம், நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம் அவர்களை இஸ்லாத்தின்பால் ஈர்க்க வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தின்பால் வர வேண்டும். அப்படி அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அந்த கொள்கையை வைத்து அவர்களை குறை சொல்வதில் அர்த்தம் இல்லை. தெரியாமல் இருக்கலாம், அவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம், உண்மைகள் வெளிப்படுத்தப்படாமல் இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க எத்தனையோ கிறிஸ்தவ போதகர்கள் வந்தார்கள், கிறிஸ்தவ மத பாதிரிமார்கள் வந்தார்கள். அல்லாஹ் சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்திலே கிறிஸ்தவ கொள்கைக்கு தெளிவான பதிலடி அல்லாஹ் அந்த சூறாவினுடைய ஆரம்ப பகுதிகளில் கொடுப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நஜ்ரான் நகரத்திலிருந்து, ஏமன் தேசத்தில் இருக்கக்கூடிய நஜ்ரான் நகரத்திலிருந்து ஒரு குழு வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. அவர்கள் என்ன சொன்னார்கள்? இயேசு தேவகுமாரன் தான் என்று சொன்னார்கள். அந்த கொள்கையோடு தான் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேசுவதற்காக வருகிறார்கள். மஸ்ஜிதுன் நபவியில் தங்க வைத்தார்கள் அவர்களை. இவர்கள் எங்க கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் அந்த கொள்கையை கடுமையாக எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய இறை தூதர் மட்டும்தான். ஆனாலும் கூட அந்த கிறிஸ்தவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் தங்க வைத்தார்கள். அவர்களுக்கென தொழுகை நேரம் வந்தது. அவர்கள் கிழக்கு நோக்கி நின்று வணங்க வேண்டும் அனுமதி கேட்டார்கள். சஹாபாக்கள் அதை கடிந்து கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மத அனுஷ்டானப்படி நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள். கிறிஸ்தவர்களை மஸ்ஜிது நபவியிலே தங்க வைத்தார்கள். அவர்களுடைய மத அனுஷ்டானங்களின்படி அவர்களை வணக்க வழிபாடுக்கும் இடம் கொடுத்தார்கள். மஸ்ஜிது நபவியில் தான் இடம் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களிடத்திலே கோபப்பட்டுக் கொள்ளவில்லை, அவர்களுக்கு உண்மையை விளக்கினார்கள்.
நீங்கள் இப்படி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலே கொண்டிருக்கக்கூடிய கொள்கை தவறு என்று சொன்னார்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. நாங்கள் ஏற்கனவே முஸ்லிமாகத்தான் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். விவாதம் புரிந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆதாரம் வைத்தார்கள். அது எப்படி நீங்கள் முஸ்லிமாக இருக்கிறோம் என்று சொல்ல முடியும்? இயேசுவை நீங்கள் கடவுளுடைய குமாரன் என்று சொல்லவில்லையா? ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, இன்ன மஸல ஈஸா இன்தல்லாஹி கமஸலி ஆதம். ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்று. கலக்கஹு மின் துராபின், ஆதமை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான், தாயும் தந்தையும் இல்லாமல் படைத்தான். அல்லாஹ் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தகப்பன் இல்லாமல் படைத்தான். குர்ஆன் அப்படி அல்லவா சொல்லுகிறது. கடைசி வரையிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், கடைசி வரையிலும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்வது உண்மை, நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் முபாஹலா செய்யலாம்னு சொன்னாங்க. முபாஹலான்னு சொன்னால் நாங்கள் சொல்லக்கூடிய கொள்கைதான் உண்மை, அது உண்மை இல்லை என்று சொன்னால் நாங்கள் அழிந்து போக வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் பத்துவா விட்டுக் கொள்வது. அழைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வாருங்கள், குர்ஆன் சொன்னது, குல் தஆல வனுது அப்னா அனா வ அப்னாஅக்கும் வ நிசா அனா வ நிசாஅக்கும் வ அன்ஃபுஸனா வ அன்ஃபுஸக்கும். உங்களுடைய பிள்ளைகளையும் கூப்பிடுங்கள், எங்களுடைய பிள்ளைகளையும் கூப்பிடுவோம், உங்களுடைய குடும்பத்தாரையும் கூப்பிடுங்கள், எங்களுடைய குடும்பத்தாரையும் கூப்பிடுவோம், நாங்கள் சாபமிட்டுக் கொள்வோம், யார் சத்தியத்தின் மீது இருக்கிறார்களோ அவர்கள் ஜெயம் பெறுவார்கள், இல்லை என்றால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்று அழைப்பு விடுத்தார்கள். ஆனால் அவர்கள் வரவே இல்லை. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதத்தின் மீது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் மீது அவர்களை நிர்பந்திக்கவில்லை. நீங்கள் எங்களுக்கு வரி செலுத்துங்கள், உங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் இஸ்லாத்தின் நடைமுறை. கொள்கை அளவில் எங்களுக்கு இஸ்லாத்தினுடைய கொள்கை தான் சரி. அதே சமயத்தில் நடப்பிலே அந்த எதிர்ப்பை காட்டக்கூடாது, மக்களிடத்திலே அந்த எதிர்ப்பை காட்டக்கூடாது. அவர்களிடத்திலே நம்முடைய அக்லாக்கை கொண்டுதான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. இன்னைக்கு நஜ்ரான் இஸ்லாமிய பகுதியாக இருக்கிறது என்பது வேறு விஷயம். இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதுதான் நம்முடைய பொறுப்பு. அதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், நீங்கள் உங்களுடைய உயிரையே மாய்த்துக் கொள்வீர்கள் போலும், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக. கடவுளுக்கு தேவனுக்கு குமாரன் இருக்கிறான் என்று அவர்கள் சொல்வதனால் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள் நீங்கள், உங்களுடைய உயிரையே லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரி, அவ்வளவு கவலைப்பட்டார்கள். அது மனதுக்குள்ளே ஹிதாயத்து கிடைக்கவில்லையே என்ற கவலை மனதிற்குள். ஆனால் அவர்களுடைய முகத்தில் அவர்களுக்கு முன்னால் அந்த வெறுப்பை காட்டக்கூடாது. அன்பாக பண்பாக நடந்து கொண்டார்கள். அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தார்கள். பலரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பல கிறிஸ்தவர்கள் வேதக்காரர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல்தான் ஒவ்வொரு தடவையும் சமீபத்தில் போல கடந்த இப்பொழுது தற்சமயம் அம்பேத்கருடைய பிரச்சனையை ஓடிக்கொண்டிருக்கிறது. பாராளுமன்றம் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாளாக போராட்டம் எதிர்கட்சிகள் நடத்தினார்கள் பாராளுமன்றத்திலே. இப்பொழுது நேற்று ஆளுங்கட்சியும் சேர்ந்து போராட்டம் நடத்தி அங்கே அடிதடி வந்து மண்டையெல்லாம் உடைந்து போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலை, ஒரு அம்பேத்கரை பற்றி நாட்டினுடைய அதாவது அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே பதவியேற்றுக் கொண்ட ஒரு உள்துறை அமைச்சருடைய பேச்சு இந்த நாட்டையே கொந்தளிக்க செய்திருக்கிறது. அம்பேத்கரை பற்றிய பேச்சு நாட்டையே கொந்தளிக்க செய்திருக்கிறது. பல இடங்களில் மாணவர்களுடைய போராட்டம், அரசியல் கட்சிகளுடைய போராட்டம், பாராளுமன்றத்திலே போராட்டம். அப்படிப்பட்ட ஒரு நிலை டாக்டர் அம்பேத்கரை பற்றி அந்த சொன்ன சில வார்த்தைகள் காரணம் மக்களை கொந்தளிக்க செய்திருக்கிறது. கண்டிப்பாக அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அம்பேத்கர் அவர் தன்னுடைய வாயால் சொன்ன வார்த்தை, நான் ஒரு ஹிந்துவாக பிறந்து விட்டேன், நான் ஹிந்துவாக மரணிக்க மாட்டேன் என்று சொன்னார். நான் பிறந்தது என்னுடைய கையில இல்லை. ஒரு பெரிய கூட்டத்திற்கு முன்னால் சொன்னார் அவர். நிறைய படித்தவர், லண்டனுக்கு சென்று ஏராளமான டிகிரி வாங்கியவர், 3 வருஷத்திலே பல்வேறுபட்ட டிகிரிகளை படித்து பட்டம் பெற்றவர், நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர், மேதகு மிகுந்த மரியாதைக்குரியவர். அவர் சொன்னார் பெரிய கூட்டத்திற்கு முன்னால், நான் பிறந்தது என்னுடைய கையில இல்லை, நான் தாழ்த்தப்பட்ட ஜாதியிலே பிறந்து விட்டேன், நான் ஒதுக்கப்பட்டு விட்டேன், ஆனால் நான் இறக்கும் பொழுது அப்படித்தான் இறக்க வேண்டும் என்கிற கட்டாயம் எனக்கு இல்லை, நான் ஒரு ஹிந்துவாக மரணிக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நபரை என்ன செய்வார்கள்? அதற்கு பிறகு தன்னை சார்ந்த அந்த ஜாதியை சார்ந்த வம்சத்தாருக்கு சொன்னார் அவர், நீங்கள் வேறு மதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று, இதை விட்டு வெளியேறுங்கள் என்று. பலரும் பல மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய அந்த கூற்றின் காரணமாக பல தாழ்த்தப்பட்ட ஜாதியினர்கள் பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அம்பேத்கர் மட்டும் நீண்ட காலம் ஆய்வு செய்து கொண்டிருந்தார் மதங்களை பற்றி. நானும் மதத்தை மாற்றிக் கொள்வேன் என்று சொன்னார். ஆனால் அவ்வளவு சீக்கிரமாக மதத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. நீண்ட காலம் அவர் அதில் ஆய்வு செய்து கொண்டிருந்தார். ஏனென்றால் நிறைய படித்திருக்கிறார், படித்து விளங்க வேண்டும் என்று உணர்ந்தார். அவருக்கென்று ரீடிங் ரூம் தனியாக இருக்கும். அவரிடத்தில் எப்பொழுது மதத்தை மாற்றிக்கொள்ளப் போகிறேன் என்று சொன்னாரோ கண்டிப்பாக பல மதத்தை சார்ந்தவர்கள் அவரை அணுகியிருப்பார்கள், எங்களுடைய மதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. அதே போன்று முஸ்லீம்களும் அவரை அணுகினார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. இது ஒரு சர்வதேச அளவில் பேசப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நான் மதத்தை மாற்றிக்கொள்ளப் போகிறேன் என்று சொன்னது இந்திய அளவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஈஜிப்திலே உள்ள பல இடங்களில் முஸ்லிம்கள் அதற்கென்று நிதி திரட்ட ஆரம்பித்தார்கள். அம்பேத்கர் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த இயக்கத்திற்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று அவர்கள் அங்கே நிதி திரட்ட ஆரம்பித்தார்கள். நீங்கள் முஸ்லீமாகி வந்துவிட்டீர்கள் என்று சொன்னால் எல்லா விதமான ஏற்பாடுகளுக்கும் உங்களுக்கு தயார் என்று. அந்த சமயத்திலே ஒரு 21 வயது வாலிபர், பிற்காலத்திலே அவர்கள் நாடறிந்த மட்டுமல்ல உலகறிந்த ஆகப்பெரிய ஆலிம் பெருந்தகையாக உருவெடுத்தார்கள். 21 வயது வாலிபர் அபுல் ஹசன் அலி நதிவி அலி மியான் ரஹிமஹுல்லா என்று போற்றப்படுகிறார்.
அவர்கள் பிறந்தது ஊப்பியிலே. அந்த சமயத்தில் அவர்களுக்கு 21 வயதுதான். பிற்காலத்திலே சர்வதேச அளவில் அவருக்கு பெரிய புகழ் உண்டு. பல பொறுப்புகளில் இருந்தார்கள். இஸ்லாமிக் ஃபிக்ஹ் அகாடமி முதற்கொண்டு முஸ்லிம் பர்சனல் லா முதற்கொண்டு பல பொறுப்புகளில் இருந்தார்கள். ஊபியிலே பிறந்தவர்கள். அந்த சமயத்தில் டாக்டர் அம்பேத்கர் மும்பையில் இருக்கிறார். மும்பைக்கு பயணம் செய்தார்கள். சில இஸ்லாமிய நூல்களை எடுத்துக்கொண்டு மும்பைக்கு பயணம் செய்கிறார்கள், அதிகாலை நேரத்திலே அவரை சந்திப்பதற்காக. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அப்பொழுது வாக்கிங்காக வெளியே சென்றிருக்கிறார். காத்து கிடந்தார்கள். காத்து கிடந்து அவர்கள் வந்த பிறகு அவரை சந்திக்க சென்றார்கள். ரீடிங் ரூம்க்கு அழைத்து சென்றார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். மௌலானா அலிமியான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உள்ளே சென்று பார்க்கும் பொழுது ஏராளமான நூல்கள் இருக்கிறது. அதிலே தர்ஜுமானுல் குர்ஆன் என்கிற இஸ்லாமிய நூலும் உண்டு. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் படித்த நூல்களில் சொன்னாங்க, 21 வயசு தான், சின்ன வயசு. அந்த சமயத்தில் அவர்களுக்கு சொன்னாங்க, பெரிய பெரிய ஆட்கள் உங்களை வந்து சந்தித்திருப்பார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய இனம் முற்றிலுமாக பாதுகாக்கப்படும் என்பது மட்டுமல்ல, சமத்துவம் பாராட்டப்படுவார்கள். பள்ளிவாசலுக்குள்ளே வருவது முதற்கொண்டு எல்லா விதமான முறையிலும் உங்களுக்கு சமத்துவம் கிடைக்கும், உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு இஸ்லாத்தில் இருக்கிறது என்கிற வாதத்தை எடுத்து வைத்தார்கள். அவர்கள் தாவத் கொடுத்துவிட்டு வந்துவிட்டார்கள். அதற்கு பிறகும் ஆய்வு செய்தார். கிட்டத்தட்ட 20 வருடம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அது பற்றி ஆய்வு செய்து கடைசியிலே தன்னுடைய மரணத்திற்கு 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டி அவர் அறிவித்தார், நான் புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று. புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டேன் இறப்பதற்கு 2 மாதத்திற்கு முன்பாக. இஸ்லாத்தை எடுத்துச் சொன்னார்கள். நிர்பந்திப்பது, அவர்களை வலுக்கட்டாயப்படுத்துவது இது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடல்ல. அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் வரையிலும் இஸ்லாத்தினுடைய தாவா போய் சேர்ந்திருக்கிறது. அலிமியான் ரஹிமஹுல்லா அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஏனைய மதத்தவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய நற்குணத்தை, நல்ல தன்மைகளை எடுத்துச் சொல்லி அவர்களை இஸ்லாத்திற்கு வர வைப்பதற்கு, இஸ்லாத்தினுடைய உண்மைத்துவத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமாக மதங்களை குறை சொல்வதல்ல. ஆனால் அதே சமயத்திலே அது சம்பந்தமாக எங்களுடைய நம்முடைய கொள்கை என்ன என்பதை தெளிவாக இருக்க வேண்டும். எனவேதான் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக நம்முடைய கொள்கை தெல்ல தெளிவு. அவர்கள் அல்லாஹுடைய இறை தூதர் மட்டும்தான், அவர் ஒரு மனிதர், அதே போன்று அல்லாஹுடைய அடியார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவர்கள் கொல்லப்படவும் இல்லை. கியாமத்திலே அவர்கள் கியாமத்தின் அடையாளமாக வஇன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஅ, அவர்கள் கியாமத்தின் அடையாளமாக இந்த பூமிக்கு வருவார்கள். டமாஸ்கஸில் உள்ள மஸ்ஜிதின் மனரா வழியாக வருவார்கள். வரும் பொழுது எல்லாரும் பார்க்க முடியும். இன்னைக்கு எவ்வளவு தொழில்நுட்பங்கள் முன்னேறி போச்சு.
சிசிடிவி கேமரா இருக்குது, யாரும் நான் பார்க்கலன்னு சொல்ல முடியாது. முஸ்லீம்கள் நம்பிக்கொள்வார்கள், ஏனையவர்களும் நம்ப முடியும். அந்த அளவுக்கு அவர்களுடைய இறங்குதல் இருக்கும். சிசிடிவி கேமரால பதிவாகும். இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் பல இடங்களில் நல்லதுக்கு உபயோகப்படுகிறது, பல இடங்களில் மிக மோசமாக பயன்படுத்தப்படுகிறது. ஏஐ தொழில்நுட்பம் இன்னைக்கு பிரபலியம். அமெரிக்காவில் ஒரு பையன் அதில் படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு கேள்வி கேட்டாராம், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக, என்னுடைய பெற்றோர்கள் என்னை மொபைல் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, கொஞ்ச நேரம் தான் டைம் கொடுக்குறாங்க, என்னை எப்பவும் படி படின்னு சொல்கிறாங்க, நான் என்ன செய்யான்னு. அதுக்கு ஏஐ பதில் கொடுக்குது, உன்னுடைய பெற்றோரை கொன்னுருங்கு, அவர்களை கொன்றுவிடு, அவர்கள் உன் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என்று. ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக இப்படியான அறிவுரைகள். சில பிள்ளைகளுக்கு நீ தற்கொலை செய்து கொள் என்று அறிவுரை கொடுக்கிறதாம், நீ படிக்க மாட்டாய், உனக்கு படிப்பு வராது என்று. தொழில்நுட்பங்களின் மூலமாக பல தீமைகளும் உண்டு, அதே சமயத்தில் பல நன்மைகளும் உண்டு. எனவே ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பான கொள்கை நம்முடைய பிள்ளைகளுடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்பதனை ஞாபகப்படுத்துகிறேன். பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அது சார்ந்த பள்ளிக்கூடம். அவர்கள் நாடகம் நடத்தார்களானால் நம்முடைய பிள்ளைகள் மேரியாக நடிக்க வைக்கப்படுகிறார்கள், நம்முடைய பிள்ளைகள் இயேசுவாக நடிக்க வைக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் ஆரம்பத்திலேயே அவர்களுடைய ஈமான் பறிக்கப்பட்டு விடக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஈஸா அலைஹிஸ்ஸலாமுடைய கொள்கையில் தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய ஈமானையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. உலக மக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தையும் சமத்துவத்தையும் ஏற்படுத்தியருள்வானாக. எல்லா விதமான ஆபத்துகள், பிரச்சனைகள், தொல்லைகளை விட்டும் முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.